Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் பரபரப்பாக போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் ரேவதி ஏற்கனவே ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹனிமூன் போகிற இடத்துலையுமே அவங்களோட சண்டை வந்து ஓயலை. இதனால் சாமுண்டீஸ்வரி ஒரு பெரிய பிளான் ஒன்று பண்ணுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகோட ஃப்ரெண்டு திவ்யாவை கார்த்திக் ரேவதி இருக்கிற அதே ரெசார்ட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க அவளுக்கு முன்னாடி ரெண்டு பேருமே சேர்ந்துருவாங்க, அது மூலமாக அவங்களுக்குள்ள கோவம் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. அதே மாதிரி திவ்யாவும் ரெண்டு பேருக்கும் நடுவில் வாராங்க. அவங்க வந்த உடனே ரேவதியோட மைண்ட் செட் அப்படியே மாறுது. ரே திவ்யா சொல்கிற எல்லாத்தையுமே ரேவதி பண்ணுறாங்க. அதாவது அவங்க கார்த்திகோட கையை பிடிச்சி ஃபோட்டோ எடுக்கிறது, கார்த்திக்கு கேக் ஊட்டுறதுன்ட்டு ஒவ்வொரு வேலையாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதனால் கா ரேவதிக்கு கார்த்திக் மேலே ஒரு அபிப்பிராயம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி எதிர்பார்க்குறாங்க. இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆச்சுதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.